Tamil stories all in one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். சென்னை பகலில் பன்னாட்டு நிறுவனங்களின் பிசினஸ் ஹப், இரவில் மின்னும் விளக்குகளாலும் கொண்டாட்ட குரல்களாலும் நிறைந்த மெகாபாலயம். ஆனால் இந்த பிரம்மாண்ட வெளிச்சத்தின் பின்னே சில தெருக்கள் இருளின் கொடூரமான நிசப்தத்தை போர்த்திக் கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு சாலை பீனிக்ஸ் மால் பின்புற சாலை. இரவு 10 மணிக்கு மேல் அந்த சாலையை யாரும் எட்டி பார்க்க மாட்டார்கள். காரணம், மின்சாரம் அடிக்கடி போகும். சாலையின் விளக்குகள் நம்பிக்கை துரோகிகள் போல மின்னிக் கொண்டிருக்கும். அந்தச் சாலையின் தார் ஏதோ ஒரு பயங்கரமான ரகசியத்தை உள்ளுக்குள் புதைத்து வைத்திருப்பதைப் போல எப்போதுமே குளிர்ந்து கிடக்கும். அந்த வாரத்தின் மூன்றாவது பலி அதிகாலை 3 மணிக்கு நடந்தது. இளம் ஆண், வயசு சுமார் 25 இருக்கும். விலை உயர்ந்த ஜீன்ஸ், பிராண்டட் டி ஷர்ட். நிச்சயம் ஒரு நைட் பார்ட்டியில் இருந்துதான் திரும்பியிருக்கிறான். பெயிண்ட் உதிர்ந்த சிமெண்ட் சுவரில் சாய்ந்தபடி கண்களை திறந்தபடி கிடந்தான். ஆனால் அவனது உடம்பில் ரத்தம் இல்லை. ஸ்பாட்டில் போலீசுடன் வந்த தடயவியல் நிபுணர் டாக்டர் பிரகாஷ் கையுறையைச் சரி செய்தபடி உடலை பரிசோதித்தார். இன்ஸ்பெக்டர் ரவி, இந்த உடம்பில் ரத்தம் மொத்தமாக வடிந்திருக்கிறது. இன்ஸ்பெக்டர் ரவி ஒரு கழுகு பார்வைக்குச் சொந்தக்காரர். அவரது அகன்ற நெற்றியும் தீர்க்கமான கண்களும் எப்போதுமே ஒரு குற்றவாளியை தேடிக் கொண்டிருந்தன. நானும் பார்த்தேன் டாக்டர். கீழே இரத்தச் சொட்டே இல்லை. காயம்? ரவி கேட்டார். சின்ன கீறல் கூட இல்லை. இதுதான் என்னை குழப்புகிறது. ஒருவேளை இவனது இரத்தத்தை வெளியில் எடுத்து அதை மறுபடியும் ஊசி மூலம் உடம்புக்குள்ளேயே ஏற்றியிருக்கலாமா? இவ்வளவு சுத்தமாகச் செய்ய எந்த சைக்கோவாலும் முடியாது ரவி. உங்க ஃபாரன்சிக் ரிப்போர்ட் மரண காரணம் அதிகமான இரத்த இழப்பு னு சொல்லுது. ஆனா இரத்தமே இல்லை. இது எப்படி சாத்தியம்? ரவி பற்களை இறுக கடித்தார். இந்த 3 வாரங்களில் இது மூன்றாவது மரணம். டாக்டர் பிரகாஷ் ஒரு கணம் தயங்கினார். பிறகு குரலை தாழ்த்திச் சொன்னார். ரவி, என்னுடைய 20 வருட அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த கொலைகள் மனிதர்களால் சாத்தியமில்லை. அடுத்த அரை மணி நேரத்தில் மீடியா பரபரப்புக்கு தயாரானது. முதல் பக்க தலைப்பு தயார்: சென்னையின் இரத்தக்குடி வேம்பைர். சலசலத்துக் கொண்டிருந்த காவல் நிலையத்தை கத்தியின் கூர்மை போல அமைதியாக்கினார் இன்ஸ்பெக்டர் ரவி. அவரது மேஜையில் அந்த 3 இளைஞர்களின் ஃபைல்கள் வைக்கப்பட்டிருந்தன. முதல் பலி விஜய், மென்பொருள் பொறியாளர். இரண்டாவது பலி சதீஷ், பன்னாட்டு நிறுவன நிர்வாகி. மூன்றாவது பலி நாகராஜ், திரைப்படத் துறையில் சிறிய பிரபலம். மூவருக்கும் பொதுவானது என்ன? இளம் வயதினர், இரவு பார்ட்டிகளில் இருந்து திரும்பியவர்கள். மரண நேரம் அதிகாலை நள்ளிரவு 2:30 முதல் அதிகாலை 3:30 வரை.
இடம் பீனிக்ஸ் மால் பின்புறச் சாலை. ரவி தனது ஜீப்பில் அமர்ந்தபடி சாலையை பார்த்தார். மால் விளக்குகளின் வெளிச்சம் வரை மட்டுமே நிஜம். அதற்கு பின்னால் இருக்கும் இருட்டு, நிழல்களின் சாம்ராஜ்யம். போலீஸ் கமிஷனர் ரவியை அழைத்தார். ரவி, மீடியா நம்மை துளைத்தெடுக்கிறது. வேம்பைர் என்ற வார்த்தை மக்களை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. நமக்கு ஒரு பதில் தேவை. இது ஒரு சைக்கோ கில்லர் கேஸ் ரவி. அமானுஷ்யம் எல்லாம் வேண்டாம். சைக்கோ கில்லர் என்றால் ஒரு கத்தி இருக்கும், சுத்தியல் இருக்கும். ஆனால் டாக்டர் பிரகாஷ் சொல்வது ரத்தம் உடலின் ஒவ்வொரு செல்லும் உறிஞ்சப்பட்டிருக்கிறது. சார், இது பிளட் லெட்சிங் கிடையாது. இதுக்கு வேறு பெயர் கொடுக்கணும். எக்ஸ்ட்ரீம் டீஹைட்ரேஷன் மாதிரி. ரவி மூன்றாவது பலி நாகராஜின் போன் அழைப்பு பதிவுகளை ஆராய்ந்தார். நாகராஜ் கடைசியாக தன் நண்பர்களுடன் மால் எதிரில் உள்ள ஒரு ஷவரமாவில் சாப்பிட்டிருக்கிறான். அங்கிருந்து மால் பின்புறச் சாலைக்கு அவன் ஏன் போக வேண்டும்? ரவியின் மூளைக்குள் ஒரு சுழல் தொடங்கியது. இந்த வேட்டைக்காரன் இந்த மூன்று பேரையும் எப்படி குறிவைத்தான்? அவர்களுக்குள் ஏதோ ஒரு பொதுவான இணைப்பு இருக்க வேண்டும். காவல் நிலையத்தின் FSL lab. Ravi மீண்டும் டாக்டர் பிரகாஷை சந்தித்தார். டாக்டர், ரத்தம் உறிஞ்சப்பட்டிருந்தால் நிச்சயம் இரண்டு பல் குறியாவது இருக்க வேண்டுமே. அங்கேதான் ரவி சிக்கலே. நுண்ணோக்கியில் பார்த்தால் தோலின் மேற்புறத்தில் மிகவும் லேசான இரண்டு துளைகள் இருக்கின்றன. அது ஊசி போட்டது போலவோ அல்லது வேறு ஏதோ மிக மிக மெல்லிய பொருள் பட்டுச் சென்றது போலவோ இருக்கிறது. பிரகாஷ் ஒரு கிளாஸ் ஸ்லைடை ரவியிடம் கொடுத்தார். அதில் மூன்றாம் பலியின் தோல் மாதிரி இருந்தது. பாருங்கள் ரவி, இந்த துளையின் விளிம்புகளில் ஒருவித காயாற்றுதல் ஹீலிங் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இரத்தம் உறிஞ்சப்பட்ட உடனேயே அந்த காயம் விரைவாகச் சரியத் தொடங்கிவிட்டது. என்னால் நம்ப முடியவில்லை. காயம் ஆறுகிறது. ரவிக்கு வியர்த்துவிட்டது. இது எப்படி சாத்தியம்? மரணத்துக்கும் காயாற்றுதலுக்கும் என்ன சம்பந்தம்? ரவி, இந்த வேட்டைக்காரன் மனிதனாக இருக்க வாய்ப்பே இல்லை. மனித உடலில் உள்ள அனைத்து இரத்தத்தையும் அது உறைவதற்குள் உறிஞ்சும் வேகமும் அந்த துளையை மூடும் திறமையும். இது பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு வேட்டையாடி. அதிகாரப்பூர்வமாக இது ஒரு சீரியல் கில்லிங் கேஸ். ஆனால் ரவிக்கு தெரியும், அவன் ஒரு சாதாரண கொலையாளியை தேடவில்லை. அவன் தேடுவது நிழல் உலகத்தின் ராஜாவை. அதே சமயம் மால் பின்புற சாலையில் லேசான குளிர்காற்று வீசியது. அங்கே ஒற்றை ஆளாக நின்றிருந்தாள் சாரா. சாரா லயோலா கல்லூரியின் மூன்றாம் ஆண்டு மாணவி. அவளது கண்கள் உலகின் புதிய விஷயங்களை தேடிக் கொண்டிருந்தன. சமூக வலைத்தளங்களில் அவளது துணிச்சலான வீடியோக்களுக்கு பெரும் ரசிகர் கூட்டம் இருந்தது. இந்த கொலைகள் இவ்வளவு நடந்தும் நீ இந்தச் சாலைக்கு வருவியா சாரா? அவள் நண்பன் பரத் குரலில் பயம் தெரிந்தது. பயமே ஒரு கண்டென்ட் தான் பரத்.
வேம்பைர் இருந்தால் என்ன? ஒரு கிளிப் கிடைத்தால் என் வீடியோ மில்லியன்களை தொடும். சாரா தனது டிரைபாடை சாலையின் நடுவில் நிறுத்தினாள். அந்த இரவின் திகில்தான் அவளுக்கு பிடித்திருந்தது. அவர்கள் வேடிக்கையாகச் சில ரீல்கள் எடுத்தனர். அப்போது மின்சாரம் தடாலென போனது. முழு இருட்டு. சாரா சிரிக்கவில்லை. அவள் தனது மொபைலின் பிளாஷ் லைட்டை ஆன் செய்ய, அப்போது மின்னல். வானத்தை பிளந்த அந்த ஒளியில் சாலையின் அந்த முனையில் சில வினாடிகளுக்கு ஒரு உருவம் பதிவாகியது. உயரமான உருவம், கருப்பு கோட், முகம் தெரியாத வெள்ளை நிறம். மிக முக்கியமாக கண்கள் ரத்தம் போல சிவந்து ஜொலித்தன. அந்த உருவம் மின்னல் மறைந்த அதே வேகத்தில் நிழலுக்குள் கரைந்தது. சாராவின் கைகள் நடுங்கின. Stop the recording. Bharat அவளை பார்த்தான். என்ன ஆச்சு சாரா? வீடியோவை செக் பண்ணு. அவர்கள் ரீப்ளே செய்து பார்த்தபோது அந்த உருவம் மிகச் சிறிய ஒளியில் பதிவாகியிருந்தது. ஒரு வேட்டையாடும் மிருகத்தின் நிழல் போல அது இருந்தது. சாராவின் துணிச்சல் ஒரு நொடியில் காணாமல் போனது. ஆனால் அவளது அறிவு ஒரு துப்பறிவாளரின் கணக்கீட்டில் இறங்கியது. இந்த வீடியோவை போலீசுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த வீடியோதான் அவளது அரிய ஆயுதம். மறுநாள் காலை இன்ஸ்பெக்டர் ரவியின் கேஸ் ஃபைலில் மேலும் ஒரு பெயர் சேர இருந்தது. சாரா காணாமல் போனாள். அவளது KTM bike அதே பீனிக்ஸ் மால் பின்புறச் சாலையின் தடுப்புச் சுவரில் சாய்ந்திருந்தது. ஹெல்மெட் பைக்கின் கைப்பிடியில் தொங்கியது. ரவி அந்த இடத்தை பார்த்தார். எந்த போராட்டத்தின் அறிகுறியும் இல்லை. ஒரு கை அசைவில் சாரா மாயமாகியிருக்கிறாள். டாக்டர், இந்த முறை ரத்தம் கூட இல்லை. சடலம் கூட இல்லை. ரவிக்கு எரிச்சல் வந்தது. ஆனால் சாராவின் பைக்கில் ஒரு சிறிய நீல நிற ஹேண்ட்பேக் இருந்தது. அதில் இருந்தது அவளது போன். போனை ஆன் செய்தபோது ஒரு வீடியோ ஃபைல் ஆட்டோ பிளே ஆனது. அது சாரா காணாமல் போவதற்கு சரியாக 2 நிமிடங்கள் முன்பு பதிவானது. காற்றின் சத்தம் மட்டுமே அதில் இருந்தது. பிறகு ஒரு ஷூ தரையில் உரசிச் செல்லும் மெல்லிய ஓசை. பிறகு ஒரு குரல். ஆழமான, குளிர்ச்சியான, மெல்லிய சத்தத்தில் அது சாராவை நோக்கி பேசியது. இது என் நகரம். ரத்தம் என் சத்தம். குரல் முடிவதற்குள் வீடியோ கட் ஆனது. ரவிக்கு தூக்கி வாரி போட்டது. இது வெறும் சைக்கோ கில்லர் கேஸ் அல்ல. இது ஒரு சவால். ரத்தம் என் சத்தம். ரவி வானத்தை நோக்கி கத்தினார். வேட்டையாடத் துடிக்கும் அந்த மிருகமே, நீ யார் என்று கண்டுபிடிப்பதற்கு என் உயிரே போனாலும் பரவாயில்லை. ரவியின் கண்கள் தீர்க்கமாக மின்னின. இது ஒரு தனிப்பட்ட சவால். Vampire vs inspector Ravi. Inspector Ravi காவல் நிலையத்தின் இருண்ட அறையில் அமர்ந்திருந்தார். அறையின் சுவரில் காணாமல் போன சாரா மற்றும் பலியான மூவரின் புகைப்படங்கள் ஒட்டப்பட்டிருந்தன. அவருக்கு முன் சாராவின் மொபைல் போன் மற்றும் அதில் பதிவான அந்த குரல் ஒலித்துக் கொண்டிருந்தது. இது என் நகரம்.
ரத்தம் என் சத்தம். சவுண்ட் வேவ் அனாலிசிஸ் பண்ணுங்க. ரவி உத்தரவிட்டார். குரலின் அதிர்வெண், ஏஜ் பிராக்கெட், உச்சரிப்பு எங்களுடைய டாட்டா பேஸில் உள்ளதான்னு பாருங்க. இந்த ஆள் நார்மல் மனுஷனா இருக்க வாய்ப்பில்லை. சவுண்ட் இன்ஜினியர் வியப்புடன் திரும்பி பார்த்தார். சார், இந்த வாய்ஸ் லோ ஃப்ரெக்வென்சியில் இருக்கு. மனுஷனோட குரலே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா உச்சரிப்பு சொல்லு. இது ரொம்ப பழமையான தமிழ் உச்சரிப்பு சார். கிட்டத்தட்ட 150 வருடங்களுக்கு முன்னாடி பேசப்பட்ட மாதிரி இருக்கு. அதுவும் மெட்ராஸ் ஸ்லாங் இல்லை. ரவியின் நெற்றி சுருங்கியது. 150 வருடங்கள். அந்த மர்ம குரல் ஒலித்த பீனிக்ஸ் மால் பின்புறச் சாலையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஆவண காப்பகம் இருந்தது ரவிக்கு ஞாபகம் வந்தது. ரவி தனது ஜீப்பை அந்த ஆவண காப்பகத்தை நோக்கிச் செலுத்தினார். புழுதி படிந்த அந்த இடத்தில் நூற்றுக்கணக்கான பழைய ஆவணங்கள் மக்கி போயிருந்தன. ரவிக்கு அங்கே கிடைத்தது ஒரு பைல், மதராஸின் மர்ம கதைகள் என்று தலைப்பிடப்பட்ட ஒரு பிரிட்டிஷ் கால குறிப்பு. அதில் 1800களில் பேசப்பட்ட இரவில் இரத்தத்தை குடிக்கும் நிழல்கள் பற்றிய குறிப்புகள் மங்கலாக எழுதப்பட்டிருந்தன. ரவிக்கு இந்த வழக்கு ஒரு சைக்கோ கில்லர் கேஸ் அல்ல, மாறாக வரலாற்றை வேட்டையாடும் ஒரு அமானுஷ்யம் என்று உறுதியானது. மீடியாக்கள் ரவியின் மீது அழுத்தம் கொடுக்க அவர் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார். அவன் வேட்டையாட வரும் போது நானே பலியாக காத்திருக்கிறேன். இரவு காலை 11:30 மணி. மீண்டும் அதே மால் பின்புறச் சாலை. ரவி சாதாரண உடையில் காருக்குள் தனி ஆளாக அமர்ந்திருந்தார். அவரது உள்ளாடையில் ஒரு மைக்ரோசி பொருத்தப்பட்டிருந்தது. சில நூறு அடிகள் தள்ளி ரவியின் நம்பிக்கைக்கு பாத்திரமான இரண்டு கான்ஸ்டபிள்கள் துப்பாக்கிகளுடன் பதுங்கியிருந்தனர். சாலை நிரப்பப்பட்ட அமைதி. காருக்குள் ரவியின் கையில் அவரது ரிவால்வர். எல்லா புல்லட்களும் சிலுவையில் பயன்படுத்தப்பட்ட வெள்ளித் துகள்களால் பூசப்பட்டவை. வேம்பைருக்கு வெள்ளிதான் யமன். ரவிக்கு அந்த பழைய சினிமா கதை ஞாபகம் வந்தது. அறிவியல் தோல்வியடையும் போது அமானுஷ்ய நம்பிக்கைகளை ஆயுதமாக்குவதுதான் மின்னல் ஒளி வருவதற்கான அறிகுறியுடன் மேகங்கள் மோதின. ரவி தனது கடிகாரத்தை பார்த்தார். நள்ளிரவு நண்பகல் 12:05. திடீரென காருக்குள் வெப்பநிலை சட்டென குறைந்தது. AC-யை ஆஃப் செய்த பிறகும் காருக்குள் ஒரு புதைகுழியின் குளிர்ச்சி நிலவியது. அதிர்ந்து போன ரவி சுற்றுமுற்றும் பார்த்தார். யாரும் இல்லை. ஆனால் அவரது காதுக்குள் மிகவும் மெல்லியதாக யாரோ ஒருவர் ரவியின் அருகில் நின்று பெருமூச்சு விடுவது போல கேட்டது. ரவி வேகமாக காரின் கண்ணாடியை இறக்கினார். குளிர்காற்று அறைந்தது. அந்த தருணம் தடாலென மின்னல். அதே ஒரு வினாடி வெளிச்சத்தில் காருக்கு சுமார் 20 அடி தள்ளி அந்த உருவம் நின்றிருந்தது.
கருப்பு கோட், சிவப்பு கண்கள், வெள்ளை முகம். ரவி பார்த்தது சரியாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த உருவம் மண்ணில் நிற்கும்போது அதன் காலடியில் நிழல் இல்லை. ரவியின் போலீஸ் மூளை இதை அசை போட மறுத்தது. ஒரு விஞ்ஞானி தோற்ற இடம் இது. ஆனால் ரவி ஒரு அதிகாரி, உண்மையை வேட்டையாடுபவர். ரவி ரிவால்வரை உயர்த்தி காருக்கு வெளியே வந்தார். துப்பாக்கி தயார் நிலையில் இருந்தது. யாரு நீ? ரவியின் குரலில் அதிகாரத்தின் கர்ஜனை. அந்த உருவம் நகரவில்லை. மெல்லிய காற்று அதை போய் தொட்டபோது அது ஒரு புகைமூட்டம் போல லேசாக அசைந்தது. பேய்னு நினைச்சியா? உன்னை தேடிட்டு வர்றதுக்கு நான் நிறைய டைம் எடுத்துட்டேன். ரவி துணிச்சலாகச் சிரித்தார். அவன் மெதுவாகச் சிரித்தான். அந்தச் சிரிப்பு ஒரு கல்லறையின் கதவு திறக்கும் சத்தம் போல இருந்தது. முற்றுப்புள்ளி. இப்போது குரல் கேட்டது. சென்னை என் இரத்தத்தால் வாழ்கிறது. நீயும் சேரப்போற. ரவி தனது விரலை ட்ரிகரில் வைத்தார். உன் சத்தம் என் காதுலதான் கேட்குது. ஆனா உன் உயிர் என் துப்பாக்கிக்கு முன்னாடி ரொம்ப நேரம் நிக்காதுடா. உயிரா? அந்த உருவம் கேலி செய்தது. நான் வாழ்வதுமில்லை, சாவதுமில்லை. நான் ரத்தம் குடிக்கும் சத்தம். அந்த வேம்பைர் மின்னல் வேகத்தில் ரவியை நோக்கி பாய்ந்தது. அது காற்றை கிழித்து கொண்டு வந்த ஒரு கருப்பு அம்பு போல இருந்தது. ரவி தயங்கவில்லை. முதல் புல்லட். டங். வெள்ளி பூச்சுடன் கூடிய அந்த புல்லட் வேம்பைரின் மார்பை தாக்கியது. ஆனால் ரத்தம் வரவில்லை. ஒரு சிமெண்ட் சுவரில் ஈய கொண்டு படுவது போல புல்லட் சிதறி தரையில் விழுந்தது. வேம்பைர் லேசாக அதிர்ந்து பின் அதை ஒரு கேலி போல சிரித்து ஏற்றுக்கொண்டது. ரவி தனது ரிவால்வரை தூக்கி வேம்பைரின் முகத்தை குறிவைத்தார். ஒரே நொடியில் வேம்பைர் ரவியின் முன்னால் நின்றது. அதன் சிவந்த கண்கள் ரவியின் கண்களை வெறித்தனமாக பார்த்தன. ரவியின் கழுத்தில் ஒரு கூர்மையான வலி. அடுத்த நாள் காலை தமிழக போலீஸ் சலசலத்தது. இன்ஸ்பெக்டர் ரவி காணவில்லை. அவரது வாகனமான ஜீப் மால் பின்புறம் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. காரின் கதவுகள் திறந்திருக்கவில்லை. ஜீப் சேதமடையவில்லை. ஆனால் பின் சீட்டில் உறைந்திருந்த ரத்தம் மட்டும் இருந்தது. அதிகாரிகள் ஜீப்பை திறந்து பார்த்தபோது ரவியின் சீருடை, தொப்பி மற்றும் அவரது கார் சாவி மட்டுமே இருந்தது. அவர் அணிந்திருந்த சீட்டில் ரத்தம் காய்ந்து ஒரு ஓவியம் போல இருந்தது. ரவியின் சடலம் இல்லை. போலீஸ் கமிஷனர் தலையில் கை வைத்தார். ஊடகங்கள் கண்ணீருடன் இந்த செய்தியை வெளியிட்டன. துணிச்சலான இன்ஸ்பெக்டர் ரவி சென்னையின் வேம்பைரால் வீரமரணம். ஆனால் அது உண்மையா? வேம்பைர் ரவியை கொன்றதா? அல்லது சாராவை போல ரவியும் இப்போது? போலீஸ் வட்டாரத்தில் ஒரு புதிய அதிகாரி இந்த பொறுப்பை ஏற்கிறார். பெயர் அக்ஷயா. அவளது கையில் இப்போது மிஞ்சியிருப்பது ரவியின் ஃபைல்கள் மற்றும் ஒரு வெற்று ஜீப் சீட்டில் காய்ந்திருந்த ரத்தம் மட்டுமே.
இந்த இரத்தத்தின் மர்மம் என்ன? அக்ஷயாவுக்கு இந்த அமானுஷ்ய வழக்கை எப்படி எதிர்கொள்வார்? புதிதாக பொறுப்பேற்கும் அதிகாரி அக்ஷயா, இன்ஸ்பெக்டர் ரவியின் விதியில் இருந்து தப்பிக்க, வேம்பைரின் வரலாற்று வேர்களை தேடி ஒரு பழைய கல்லறையை கண்டுபிடிக்கிறார். இன்ஸ்பெக்டர் ரவியின் மறைவு சென்னை காவல்துறையில் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவரது இடத்தை நிரப்ப வந்தவர் அக்ஷயா. வயது 29. IPS தேர்வில் முதல் நிலை பெற்றவர். அவருடைய பலமே அமானுஷ்யத்தை கூட அறிவியல் ரீதியாக அலசும் அவருடைய கூரிய புத்திதான். அக்ஷயா தனது முதல் நாள் பணியை தொடங்கிய உடனேயே ரவியின் ஃபைல்களை படிக்கத் தொடங்கினாள். வேம்பைர், இரத்தக்குடி, இது எந்த காலத்து சினிமா கதை? அக்ஷயா தனக்குள் முணுமுணுத்தாள். ஆனால் ரவியின் கையேட்டில் இருந்த ஒரு குறிப்பு அவளை ஈர்த்தது. நிழல் இல்லை. காயம் மாறுகிறது. ஒருவேளை இது ஒரு உயிரியல் போர் ஆயுதமாக இருக்கலாம். அதிவேகமாக இரத்தத்தை உறிஞ்சும் ஒரு புதிய வகை இயந்திரம் அல்லது விஷத்தால் பாதிக்கப்பட்ட மனிதன். அக்ஷயா ரவியின் வேம்பயர் கோட்பாட்டை முற்றிலும் நிராகரிக்கவில்லை. ஒரு சிறந்த அதிகாரி சாத்தியமற்றதையும் ஒரு துப்புச் சட்டமாக பயன்படுத்துவார். அவள் ரவியின் மதராஸின் மர்மக் கதைகள் பற்றிய ஆவண காப்பக குறிப்பை பார்த்தாள். வேம்பயர் உண்மை என்றால் அதன் வேர் வரலாற்றில் இருக்க வேண்டும். அக்ஷயா தனது டீமுக்கு ஓர் உத்தரவு பிறப்பித்தாள். பீனிக்ஸ் மால் பின்புறச் சாலையில் கடந்த 3 மாதங்களில் இடிக்கப்பட்ட அல்லது கட்டப்பட்ட எல்லா பகுதிகளையும் உடனடியாக எனக்கு ரிப்போர்ட் செய்ய வேண்டும். அவள் தேடியது ஒரு மனிதனை அல்ல, ஒரு மறைவிடத்தை. இரட்டை மேற்கோள் குறி. 3 மாதங்கள் கடந்திருந்தன. மீடியா பரபரப்பு அடங்கியிருந்தாலும் இரவில் அந்தச் சாலைக்குச் செல்வது சென்னையின் பேச்சு பொருளாகவே இருந்தது. அக்ஷயாவின் தேடுதல் வேட்டை பலனளித்தது. மால் பின்புறச் சாலைக்குச் சற்று தள்ளி ஒரு பழைய குடிசை இடிக்கப்பட்டு அங்கே வணிக வளாகம் கட்டும் பணி தொடங்க இருந்தது. அக்ஷயாவின் டீம் அங்கே சென்றபோது கூலி தொழிலாளர்கள் பயத்தில் அலறுவதை கேட்டாள். இடிபாடுகளுக்கு அடியில் கான்கிரீட் தரையை பிளந்து கொண்டு பழங்காலத்துச் சுட்ட செங்கலால் ஆன ஒரு கட்டுமானம் வெளியே தெரிந்தது. அக்ஷயா அவசரமாக கட்டுமான பொருட்களை அகற்றச் சொன்னாள். அங்கே தெரிந்தது ஒரு கல்லறை. இது எந்த மதச் சடங்கும் இல்லாத ஒற்றை ஆளாக புதைக்கப்பட்ட ஒரு கல்லறை. காலாவதியான பிரிட்டிஷ் காலத்து கல்லறை. அக்ஷயாவின் இதயம் வேகமாக துடித்தது. கல்லறை என்றால் இதுதான் அந்த வேம்பைரின் மறைவிடமா? அக்ஷயா தனது ஜீப்பில் லேண்ட்மார்க் சர்ச் எனப்படும் பழைய கிறிஸ்தவ ஆலயத்தின் ஆவண காப்பகத்துக்கு பயணமானாள். கல்லறையின் வடிவமைப்பை வைத்து அது 1800களின் பிற்பகுதியைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என கணித்தாள். கல்லறையின் கல்வெட்டில் எழுதப்பட்டிருந்த மங்கலான வாசகத்தை பழைய ஆங்கிலம் தெரிந்த பாதிரியார் ஒருவரின் உதவியுடன் படித்தார்கள். Archibald the last vampire of Madras 1892 the last vampire. அக்ஷயாவுக்குள் ஒரு குளிர்ச்சியான பரவசம் ஏற்பட்டது.
வேம்பைர் என்ற வார்த்தை காவல்துறை ஆவணங்களில் அல்லாமல் ஒரு கல்வெட்டில் பதிவாகி இருந்தது. அக்ஷயா உடனடியாக பிரிட்டிஷ் காலனி ஆவணங்களை ஆராய உத்தரவிட்டாள். அங்கே கிடைத்த ஒரு பழைய மஞ்சள் படிந்த ஆவணம் பெரும் அதிர்ச்சியை அளித்தது. தலைப்பு Madras Blood Curse, Report on Unusual Disturbances, 1892. அந்த ஆவணத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒரு ஆங்கிலேய அதிகாரி தனது இரவு வேட்டையின் போது மனித இரத்தத்தை குடித்து வாழும் ஒரு உருவத்தை கண்டதாகவும், அவனை நீண்ட போராட்டத்துக்கு பின் சென்னை கடற்கரையின் அருகே புதைத்ததாகவும் குறிப்பு இருந்தது. ஆனால் அவனை புதைக்கும் போது அவன் விழிப்பான். புதிய யுகத்தின் ரத்தம் அவனுக்காக காத்திருக்கும் என்ற எச்சரிக்கையும் அதில் இருந்தது. அக்ஷயா முழு தடயவியல் குழுவுடன் அந்த இடத்துக்கு வந்தாள். கட்டுமான பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இரவு முழுவதும் போராடி அந்த கல்லறையின் மூடியை திறந்தார்கள். உள்ளே வெறும் பெட்டி இருந்தது. உடல் இல்லை. அக்ஷயாவின் முகம் வெளிறியது. ரவி சந்தித்தது வெறும் சைக்கோ கில்லர் அல்ல. இதுதான் ஆரம்பம். கல்லறை திறந்திருந்தது. அதுதான் இந்த 3 மாத மரணங்களின் மர்மம். டாக்டர் பிரகாஷ் கல்லறையின் மண்ணை பரிசோதித்தார். அக்ஷயா, இங்கே ஏதோ ஒரு அமிலம் போன்ற திரவம் சிந்தியிருக்கிறது. ஒருவேளை அந்த உடல் அழுகியதற்கான ஆதாரமாக இருக்கலாம். அழுகியிருந்தால் எலும்புகளாவது இருக்க வேண்டும் டாக்டர். அக்ஷயா குறுக்கிட்டாள். அர்ச்சிபால்ட் மீண்டும் எழுந்திருக்கிறான். அவன் ரவி, சாரா உட்பட எல்லாரையும் வேட்டையாடுகிறான். அக்ஷயா இப்போது வேம்பைர் என்ற வார்த்தையை தனது ஃபைலில் சிவப்பு மையால் அடிக்கோடிட்டு எழுதினாள். இது வெறும் கிரைம் கேஸ் அல்ல. இது காலத்தை கடந்து வந்த ஒரு பேராபத்து. அவள் ரவியின் குறிப்பை மீண்டும் பார்த்தாள். இரவு 10க்குப் பிறகு அக்ஷயா அர்ச்சிபால்ட் வேட்டையாட வரும் கால அட்டவணையை உருவாக்கினாள். நேரம் இரவு காலை 10 மணிக்கு பிறகு. இடம் பீனிக்ஸ் மால் பின்புறச் சாலை. வேட்டையின் பாணி: முதல் முறை காற்று காதில் ஊதும், அருகில் வந்துவிட்டான். இரண்டாவது முறை குரல் கேட்கும், சவாலை தொடங்குகிறான். மூன்றாவது முறை ரத்தம் போயிருக்கும், வேட்டை முடிந்தது. இது ஒரு வேட்டையாடும் மிருகம் விளையாட்டு காட்டுவது போல இருந்தது. அதன் அட்டவணை அதன் அகங்காரத்தை காட்டியது. அவன் ஒரு மிருகம் என்றால் கண்ணி வைத்துத்தான் பிடிக்க வேண்டும். அக்ஷயா ஒரு துணிச்சலான திட்டத்தை வகுத்தாள். ரவி செய்த அதே தவறை அவள் செய்ய விரும்பவில்லை, தனியாளாக போவது. அவள் ரகசியமாக சில உயரதிகாரிகளை சந்தித்து இந்த அமானுஷ்ய பேராபத்தை விளக்கினாள். ரவியின் மரணம் அவளுக்கு கிடைத்த பாடம். திட்டம் அடுத்த பௌர்ணமி இரவு.
அதே மால் பின்புறச் சாலை. அக்ஷயா வேம்பைருக்கான பலியாக இருக்க வேண்டும். ஆனால் ரகசியமாக மறைக்கப்பட்டிருக்கும் ஸ்னைப்பர்கள் வெள்ளியால் பூசப்பட்ட புல்லட்டுகளுடன் அவளுக்காக காத்திருப்பார்கள். அக்ஷயாவின் கண்கள் வேட்டையாட தயாரான கழுகு போல மின்னின. வேட்டையின் நேரம் குறிக்கப்பட்டது. ஆனால் அவளுக்கு தெரியாது, வேட்டையாட வருவது அர்ச்சிபால்ட் அல்ல. அக்ஷயாவின் திட்டப்படி அடுத்த பௌர்ணமி இரவுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்தன. மால் பின்புறச் சாலை மின்விளக்குகள் அணைக்கப்பட்டன. சுற்றியுள்ள கட்டிடங்களின் மொட்டை மாடிகளில் இரண்டு ஸ்னைப்பர்கள் வெள்ளியால் பூசப்பட்ட புல்லட்டுகளுடன் பதுங்கியிருந்தனர். அக்ஷயா புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டுக்கு மேல் சாதாரண டி ஷர்ட் அணிந்து தான் ஒரு எளிதான இலக்கு போல காட்டிக்கொண்டு சாலையின் நடுவில் நின்று கொண்டிருந்தாள். கையில் அவளது சப் இன்ஸ்பெக்டரின் வயர்லெஸ் கம்யூனிகேட்டர். அவன் வந்தால் என் சிக்னலுக்காக காத்திருக்க வேண்டாம். டார்கெட் கிடைத்தவுடன் சுட தயாராக இருங்கள். அக்ஷயா உத்தரவிட்டாள். இரவு காலை 10:15 மணி. காற்றின் சத்தம் கூட இல்லை. சுடுகாட்டின் அமைதி. அக்ஷயாவின் காதுக்குள் குளிர்ச்சியான காற்று மெதுவாக ஊதியது. முதல் எச்சரிக்கை. அர்ச்சிபால்ட் வந்துவிட்டான். அக்ஷயாவின் நாடி துடிப்பு அதிகரித்தது. அவளது கைகள் தயாராக இருந்தன. ஸ்னைப்பர்கள் தங்கள் துப்பாக்கியின் கண்ணாடிகளில் இலக்கை குறிவைத்து காத்திருந்தனர். ஆனால் அர்ச்சிபால்ட் வருவது போல தெரியவில்லை. கண்ணிக்குள் யாரும் வரவில்லை. திடீரென காற்றில் ஒரு மெல்லிய மயக்கும் சிரிப்புச் சத்தம் கேட்டது. அத்தியாயம் 17. இரண்டாவது எச்சரிக்கை. பெண் குரல். காற்றில் ஊதிய சத்தத்தை தொடர்ந்து இரண்டாவது எச்சரிக்கைக்கான குரல் கேட்டது. ஆனால் அது ரவி கேட்ட ஆழமான பழங்காலத்து குரல் இல்லை. அது ஒரு பெண் குரல். மென்மையான ஆனால் கொடூரமான அதிகாரம் நிறைந்த குரல். இனி இந்த நகரத்தின் ரத்தம் என் கட்டுப்பாட்டில். உன்னை பலியாக ஏற்றுக்கொள்கிறேன், அதிகாரி. அக்ஷயாவுக்கு அதிர்ச்சி. என்ன நடக்கிறது? அர்ச்சிபால்ட் எங்கே? யார் பேசுகிறார்கள்? மறைந்திருந்த ஸ்னைப்பர்கள் குழப்பமடைந்தனர். அவர்கள் ரவி சொன்ன கருப்பு கோட் அணிந்த உருவத்தை தேட அங்கே எதுவும் தென்படவில்லை. அக்ஷயா அவளது வயர்லெஸ் கம்யூனிகேட்டரில் முணுமுணுத்தாள். கோட் மேன் வரல. கண்ணியை ரத்து செய்யுங்க. இது வேற ஏதோ. அவள் பேசி முடிப்பதற்குள் சுமார் 100 அடி தள்ளி இருந்த ஒரு சுவர் மீது ஒரு உருவம் தாவி குதித்து நின்றது. அதுதான் அவளை நோக்கி பேசியது. அக்ஷயா அந்த உருவத்தை பார்த்தபோது ஒரு கணம் மூச்சு திணறினாள். அது சாரா, காணாமல் போன கல்லூரி மாணவி. ஆனால் அவள் பழைய சாரா இல்லை. அவளது முகம் அதிதீவிர வெள்ளையாகவும் உதடுகள் ரத்தம் போல சிவந்தும் இருந்தன. அவளது கண்கள் தீர்க்கமான மரகத சிவப்பில் ஜொலித்தன. அவள் அணிந்திருந்த உடையோ கருப்பு நிறம். சாராவின் உதடுகள் வளைந்து ஒரு கொடூரமான சிரிப்பை வெளியிட்டபோது அவளது இரண்டு கோரை பற்கள் கூர்மையாக ஒளிரத் தொடங்கின. மூன்றாவது எச்சரிக்கை. வேட்டை ஆரம்பம். சாரா மனித திறனுக்கு அப்பாற்பட்ட வேகத்தில் சுவரிலிருந்து குதித்து அக்ஷயாவை நோக்கி பாய்ந்தாள்.
ஒரு பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் அவளை நெருங்கினாள். சுடுங்க, உடனே சுடுங்க, அக்ஷயா கத்தினாள். மறைந்திருந்த ஸ்னைப்பர்கள் தயங்கவில்லை. முதல் புல்லட் டங். வெள்ளிக்குண்டு சாராவின் தோள்பட்டையில் பட்டு சிதறி தரையில் விழுந்தது. சாராவுக்கு வலி தெரியவில்லை. அவள் இன்னும் வேகமாக வந்தாள். அக்ஷயாவுக்கு வேறு வழியில்லை. அவளது கையில் இருந்த ரிவால்வரால் சாராவின் நெஞ்சில் சுட்டாள். சத்தம் கேட்ட அடுத்த கணம் சாரா மாயமாகி போனாள். அவள் காற்றோடு காற்றாக கலந்து மின்னல் வேகத்தில் சுழன்று அருகிலிருந்த கட்டிடத்தின் உச்சியில் ஏறி நின்றாள். அவள் கையில் ஒரு காயம் இருந்தது. ஆனால் அதுவும் கண்மூடி திறப்பதற்குள் ரத்தம் சொட்டாமல் நன்றாக ஆறிவிட்டது. அக்ஷயா உணர்ந்தாள், அவள்தான் புதிய வேம்பைர். அக்ஷயா நடந்த சம்பவங்களின் அதிர்ச்சியிலிருந்து மீண்டவுடன் ஒரு தெளிவுக்கு வந்தாள். வேட்டையாடி மாறியிருக்கிறது. அவள் ரவியின் ஜீப் சீட்டில் கிடைத்த இரத்தத்தை ஆய்வு செய்ய டாக்டர் பிரகாஷிடம் கொடுத்தாள். அதே நேரம் அர்ச்சிபால்ட் குறித்து ஆவணங்களை மீண்டும் படித்தாள். டாக்டர் பிரகாஷின் ரிப்போர்ட் கிடைத்தது. ஜீப் சீட்டில் இருந்தது ரவியின் ரத்தம் மட்டுமல்ல, அது ஒரு புது வகையான வேம்பைர் விஷம் கலந்த ரத்தம். அக்ஷயாவின் மூளை ஒரு கிரைம் நாவல் போல யோசிக்க ஆரம்பித்தது. அர்ச்சிபால்ட் 1800களில் பலமிழந்த பழைய வேம்பைர். அவன் மீண்டும் புத்துயிர் பெற்ற போதும் வெள்ளியால் தாக்குதல் நடந்தால் அவனால் தப்பிக்க முடியாது. அவன் ரவியை வேட்டையாடியது வெறும் இரத்தத்துக்காக அல்ல. ரவியின் இரத்தத்தில் தனது விஷத்தை கலந்து அவனை ஒரு வேம்பைராக மாற்ற திட்டமிட்டான். ஆனால் ரவி உறுதியான அதிகாரியாக இருந்ததால் அர்ச்சிபால்ட் திட்டம் தோல்வியடைந்தது. அதனால் ரவியின் இரத்தத்தை வெளியேற்றி அந்த சாபத்தை பலவீனமான இலக்கான சாராவிடம் புகுத்தினான். சாரா ஒரு இளம் வயது பெண். அவளது இரத்தமும் புதிய யுகத்தின் வேகமும் அந்த சாபத்தை ஏற்று அர்ச்சிபால்ட்டை காட்டிலும் பலம் வாய்ந்த ஒரு புதிய வேம்பைராக அவளை மாற்றியிருக்கிறது. அர்ச்சிபால்ட் எங்கே? அவன் சாராவுக்கு பாதை அமைத்துக் கொடுத்துவிட்டு எங்கோ ஓய்வில் இருக்கிறான். அல்லது ரவி சுட்ட வெள்ளி புல்லட்டால் முழுமையாக அழிந்திருக்கலாம். சென்னையின் வேம்பைர் இப்போது சாரா. இந்த தலைமுறையின் இணையதளத்தில் லைவ் போடக்கூடிய இரத்தவெறி கொண்ட நவீன வேம்பைர். வழக்கு முடிக்கப்படவில்லை. ஆனால் அக்ஷயாவின் அறிக்கை தலைமை அலுவலகத்துக்குச் சென்றது. குற்றவாளி சாரா. குற்றம் பல கொலைகள். இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளுடன் இணைந்தது. இந்த அறிக்கையை யாரும் நம்பவில்லை. சாரா ஒரு தீவிர மனநோயாளியாக ஊடகங்களில் சித்தரிக்கப்பட்டாள். ஆனால் அக்ஷயாவுக்கு தெரியும். அவள் ரவியின் கையேட்டை எடுத்து அதில் ஒரு இறுதி வரியை சேர்த்தாள். அவர்களுக்கு தேவை வேம்பைர் கதை. எனக்கு தெரியும், இது சாரா கதை. அக்ஷயாவின் ஃபைல் மூடப்பட்டது. அவள் தனது பணியை தொடர்ந்தாள். ஆனால் மால் பின்புறச் சாலையில் அந்த இரவுகளில் நடமாடும் மக்களின் பயம் மட்டும் குறையவில்லை. மறுபடியும் ஒவ்வொரு புதன்கிழமையும் இரவு வேளையில் ஒரு மர்மமான நிழல் பீனிக்ஸ் மால் அருகே நடமாடுவதாக பேச்சு வந்தது.
ஒளிமயமான விளக்குகளுக்கு இடையே கருப்பு உடையில் சாரா நடக்கிறாள். அவளது கண்கள் எப்போதும் போலச் சிவந்து மின்னுகின்றன. எதிரில் தனியாக வரும் ஒரு இளைஞனை பார்த்து அவள் கேலியாகச் சிரிக்கிறாள். அந்தச் சிரிப்பின் முடிவில் அவளது பற்கள் கூர்மையாக ஒளிர்கின்றன. சென்னையின் வேம்பைர் இப்போது அவள்தான். கதை முடிந்தது. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.